சோபனுக்கு அந்த பொண்ணு நெருங்கிய உறவு. ராதிகாவோட கல்யாணம் நிச்சயமாயிருச்சு. ஒரு நல்ல சுப முகூர்த்தத்துல ரெண்டு பேருக்கும் பெரியவங்க கல்யாணம் பண்ணாங்க. துரதிர்ஷ்டம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு ராதிகா அவ காதலிச்ச பையனோட ஓடி போயிட்டா. மான மரியாதையை காப்பாத்துறதுக்காக ராதிகாவோட அப்பா அம்மா அவங்க ரெண்டாவது பொண்ணு பல்லவிய சோபனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதாவது அக்காவோட இடத்துக்கு தங்கச்சி வந்துட்டா. இனி கதைக்குள்ள போலாமா? என்னம்மா பொண்டாட்டி, டிஃபன் எல்லாம் கொடுத்த, டீ எங்கம்மா?
ஒரு நிமிஷம், உங்களுக்காக நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு மணமணக்கிற சுவையான டீ கொண்டு வரேன்.
அது எதுவா இருந்தாலும் சீக்கிரம் கொண்டு வா.
டீ சாப்பிடுங்க.
அப்பாடா, டீ கொண்டு வந்துட்டியா?
என்னங்க டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இவ டீ பண்ணா ஏதோ வித்தியாசமா இருக்கு.
என்னங்க டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உண்மையை சொல்லணும்னா
ஆ,
நீ கொடுக்கிற முத்தத்தை விட எதுவுமே டாப்பா இருக்காது.
சும்மா இருங்க, எப்பவும் அதே நினப்புதானா? என்னங்க என்னங்க, ஆலந்தூர்ல ஆடி மாசம் சேல் ஆரம்பமாயிடுச்சு. நம்ம எப்ப போய் புடவை வாங்கலாங்க?
நீ எப்ப சொல்றியோ அப்ப போலாம்.
ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன்.
அது என்ன கண்டிஷன்?
நீங்க துணி கடைக்கு வந்த பிறகு அங்க வர லேடிஸ் யாரையும் நீங்க பார்க்கவே கூடாது.
கண்ணுக்கு துணியை கட்டிட்டு வரணுமா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லல. வெயிட்டிங் ரூம்ல உக்காண்டிருந்தா போதும்.
என்னமோ பொம்பளைங்க, பொறாம முதல்ல பிறந்து அப்புறம் நீங்க பிறந்தீங்க போல. அப்பா. பல்லவி, பல்லவி, ஆஃபீஸில் ஆடிட்டிங் போயிட்டுருக்கு, அதனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாரி. ஏமா டல்லா இருக்க? சாப்பிடலையா?
நீங்க இல்லாம நான் எப்படிங்க சாப்பிடுவேன்?
நல்ல பொண்ணுமா. நேரம் ஆயிடுச்சுல்ல, எதுக்கு காத்துட்ருக்கணும்? நேரத்துக்கு சாப்பிடணுமா?
நீங்க எப்படியோ வீட்டுக்கு வந்துருவீங்க இல்லைங்க. நீங்க இல்லாம சாப்பிட பிடிக்கலங்க.
இந்த பாரு டார்லிங், காதலு அன்புங்கிறது வேற, பசிங்கிறது வேற. இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா நீ டைமுக்கு சாப்பிடணும்.
நீங்க கேம்புக்கு போகும்போது தவிர்க்க முடியாது, ஊர்ல இருக்கும்போது கூடவா?
அட பைத்தியக்காரி, எது மேலேயும் ரொம்ப ஆசை வைக்கக்கூடாது. கடைசியா சொல்றேன், புருஷன் மேல கூட. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா.
ஐயோ, என்னங்க அப்படி பேசுறீங்க? சரிங்க, நம்ம சாப்பிடலாம் வாங்க.
சரி வா. பாவம் பைத்தியக்காரி, என் மேல உசுரையே வச்சிருக்கா. நான் மட்டும் இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டா. புருஷனோடவே உடன்கட்டை ஏறிடுவா போல. இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைச்சது என் அதிர்ஷ்டம்.
ஆ நில்லு, எதுக்கு வந்த?
பயப்படாத, நான் உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு வரல. சோபன் கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நீ அவருக்கு பண்ண துரோகம் உனக்கு ஞாபகம் இல்லையா? இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மறுபடியும் வந்திருக்க?
அவனை மட்டும் இல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு சோபனை பார்க்க வந்திருக்கேன்.
சோபன் ஏன் புருஷன், என் பேச்சதான் கேப்பாரு.
ப்ளீஸ், நான் அவர்கிட்ட பேசணும்.
இடையில நீ யாரு?
நீ சின்னவளா இருந்தாலும் உன்னை கையெடுத்து கும்பிடுற. ஒரு தடவை நான் அவர்கிட்ட பேசிட்டு போயிடுறேன்.
முடியாது. பண்றதெல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லவ மாதிரி வந்திருக்கியா? உனக்காக, நீ செஞ்ச வேலைக்காக அப்பா அம்மா ஊர்ல தலை தூக்க முடியாம நொந்து போய் தாங்க முடியாம செத்து போயிட்டாங்கடி. இப்ப என்ன முகத்தை வச்சுட்டு வந்திருக்க?
பல்லவி, யாருமா? ஓ, ராதிகாவா? நல்லா இருக்கியா?
மாமா, அவகிட்ட பேசாதீங்க.
இல்ல பல்லவி, வீட்டுக்கு நண்பன் வந்தாலும் எதிரி வந்தாலும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கணும். அந்த அம்மா நம்ம விருந்தாளி, உள்ள வரட்டும். வா ராதிகா, உள்ள வா வா.
ராதிகா, எங்க இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ஆச்சு? இத்தனை நாளா எங்க போயிட்ட? எதுக்காக நம்ம குடும்ப கௌரவத்தை தலைக்குனிய வச்சுட்டு போயிட்ட? முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு.
மாமா மாமான்னு கூப்பிடுற அருகதை கூட எனக்கு இல்லை. நான் உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு நான் என்னைக்கோ சேர்த்துட்டேன். நடப்பினமா உங்க முன்னாடி இருக்க. நான் போறதுக்குள்ள உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான் உயிரோட இருக்க. இப்ப நான் உங்க காலை புடிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் மாமா.
<laughs> எப்படியோ சிட்டிக்கு வந்துட்டோம். ஹே டியர், இதுதான் நம்ம ரூமு.
என்னது சினிமா ஆபீஸ் மாதிரி இருக்கு?
ஆமா, சினிமா ஆஃபீஸ் தான். என் ஃப்ரெண்டு சினிமா ஆர்டிஸ்ட் இல்ல, இந்த ரூமை அவன் தான் கொடுத்தான்.
ஆ
இங்கே தங்கிக்கலான்னு சொன்னான். கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம்.
ஆ சரி.
வா உக்காரு. ராதிகா, நான் எவ்வளவோ தைரியம் பண்ணி பெரியவங்களை எதிர்த்து இவ்வளோ தூரம் உன்னை கூட்டிட்டு வந்தேன். அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்லையா?
ஃபர்ஸ்ட் நைட் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல சாப்பாடு பத்தி பாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டேன், பார்சல் வந்துட்டு இருக்கு.
ஆ ம் சரி.
முதல்ல என் பசிய தீத்துடு ராதிகா. அப்பாடா, எப்படியோ 2 மாசம் ஓடிருச்சு.
என் கழுத்துல செயின் கொண்டு போயிட்டு அடமானம் வச்சுட்டேன். அதை இது வரைக்கும் மீட்டு தரவே இல்லை.
அந்த காசுல தானே நம்ம இவ்வளோ நாள் ரூம் ரெண்ட்லாம் கட்டணும்.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்னீங்க, சம்பளம் வராதா?
அது கமிஷன் பிஸ்னஸ் ராதிகா. கஸ்டமர்ஸ் பிடிச்சா மட்டும்தான் காசு கையில கிடைக்கும்.
ஆ, என்னங்க நீங்க குடிச்சிட்டு எந்த வேலைக்கும் போகாம சுத்திட்டு இருந்தா எப்படிங்க? நல்லா ட்ரை பண்ணணும். வீட்டு ஓனர்ஸ் 2 நாள் முன்னாடியே வந்து வாடகை கேட்டாங்க. என்ன பண்றது?
உன் கழுத்துல ஏதோ தக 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 தகன்னு மின்னுதே பைத்தியக்காரி. இது இருக்க வேண்டியது உன் கழுத்துல இல்ல, லாக்கர்ல.
கழுத்துல போட்டிருந்த நெக்லஸ் கூட போயிடுச்சு. இப்போவாவது நீங்க வேலைக்கு ட்ரை பண்றீங்களா இல்லையா?
நீ பாக்குறே இல்ல ராதிகா, நான் ஒன்னும் வெட்டியா ஊரை சுத்திட்டு வரல, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் படிச்சதே +2.
என் படிப்புக்கு வேலை கிடைக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகும் ராதிகா.
அப்புறம் மாசம் ஃபுல்லா எப்படி குடும்பம் நடத்துறது?
ராதிகா, உன் காதுல இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கே. 24 கேரட் கோல்டா?
ஆமாங்க.
இது கூட லாக்கர்ல இருந்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமால ராதிகா? குடு ராதிகா, லாக்கர்ல ஒழிச்சு வைக்கிறேன்.
காதுல போட்டிருந்த கம்மலை கூட நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. இப்போவாது உங்களுக்கு வேலை கிடைச்சதா இல்லையா?
பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன். என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கணும்ல.
என்னங்க, படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலன்னா ஏதாவது ஹோட்டல்ல சர்வரா?
என்னடி பேசிட்டு இருக்க? நான் ரொம்ப புத்திசாலி. இந்த அளவுக்கு கௌரவமா வாழ்ந்துட்டு ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்க்க சொல்றியா? இன்னொரு வாட்டி அப்படி சொல்லாத.
என்னங்க, நான் ஏதாவது வேலைக்கு போகட்டுமாங்க? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொன்னா ஏதாவது ஷாப்பிங் மால்ல இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட் ஸ்டால்ல வேலைக்கு போகட்டுமா? உங்களுக்கு ஓகே தானே?
வாய மூடு. அப்படின்னா எனக்கு பொழைக்க வக்கில்லாம பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புறான்னு எல்லாரும் சொல்லணுமா?
என்னங்க, நீங்களும் வேலைக்கு போகாம என்னையும் வேலைக்கு போக விடாம பண்ணா எப்படிங்க இந்த குடும்பத்தை நடத்துறது? உடம்புல இருந்த தங்க நகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கழுத்துல போட்டிருக்கிற இந்த தாலியை தவிர.
அப்பா, இந்த பைத்தியக்காரி கழுத்துல எதுக்கு லாக்கர்ல வச்சிருவோம். எப்படி தக தகன்னு இருக்கு பாரு. ஜாக்கிரத ஜாக்கிரத.
என்னாச்சு? தாலியை காணுமே, என்னாச்சு? ஐயோ, எங்கேயாவது விழுந்திருக்குமா? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. கண்டிப்பா அவன்தான் எடுத்திருப்பான், அவன்தான் எடுத்திருப்பான், நோ டவுட்.
ராதிகா, நம்ம ஐமேக்ஸ்க்கு போய் நல்ல சினிமா பார்த்து அங்கிருந்து அப்படியே ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல பிரியாணி சாப்பிட்டு வரலாம் வா. நல்லா என்ஜாய் பண்ணலாம். கமான்.
என் கழுத்துல போட்டிருந்த தாலி என்னாச்சு?
தாலியா? எனக்கு தெரியாதே. யாராவது வந்தாங்களா?
என் தாலி எங்க?
அட, எனக்கு ஒன்றும் தெரியாது. கடவுள் மேல சத்தியம்.
என் தாலி எங்க?
எனக்கு என்ன தெரியும்? நீ தானே பாத்துக்கணும். நீ தானே ரூம்ல படுத்துட்டு இருந்த.
சும்மா நடிக்காத, சொல்லு, உண்மைய சொல்லு. என் தாலி எங்க? வித்துட்டியா? வித்து செலவு பண்ணிட்டியா? சொல்லு.
நான் உன் புருஷன்டி, நான் தான் வித்தேன். என்ன என்ன பண்ணுவ சொல்லு? நான் என்ன பண்ணாலும் நீ சும்மா தான் இருக்கணும். நான் என்ன பண்ணாலும் நீ பதில் பேசக்கூடாது, புரியுதா? நான் என்ன சொன்னாலும் நீ அதை பண்ணணும். இந்த பாரு, நான் இந்த மாதிரி தான் நடந்துப்பேன். நான் குடிய விட மாட்டேன், சீட்டாடுறதை விட மாட்டேன், எதையும் விட மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். உனக்கு பிடிச்சா இரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு. இதை பாரு, நான் ரியல் எஸ்டேட் கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். அவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு முயற்சி பண்ணாத. வர்றேன்.
ஏய், யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உன் புருஷன் வேலை பார்க்குற ரியல் எஸ்டேட்டோட ஓனர். என் பேர் அமித். <laughs> கின்லே வாட்டர் மட்டும்தான் குடிக்கிற போல் இருக்கே. குடி, டென்ஷன் குறையும். உனக்கு வேணும்னா என் கார்ல ட்ரிங்க்ஸ் இருக்கு, டிரைவரை கொண்டு வர சொல்றேன். என்ன சொல்ற?
அவர் இல்லாதப்ப நீங்க இங்க வர்றது
ஏன் உன் புருஷன் சொல்லலையா? என்கிட்ட 50,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்கான்.
எதுக்கு வாங்கினாரு?
காமெடி பண்றியா இல்லை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்களா?
காமெடியா டிராமாவா? என்ன முட்டாள்தனமா பேசுற? முதல்ல வெளியே போ.
ஆத்திரப்படாத, முதல்ல உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணு. சுவிட்ச் ஆஃப் தானே? இதெல்லாம் டிராமா தான், எனக்கு தெரியும் பேபி. என்னையே அடிச்சிட்டியா? எவ்வளோ திமிரடி உனக்கு. உன் புருஷன் உன்னை எனக்கு 1,00,000 ரூபாய்க்கு வித்துட்டு 50,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்கான். உன்னை நான் விட மாட்டேன். ஏய், என் ஆண்குறி மேலேயே உதச்சிட்டியா? உன்னை நான் சும்மா விட போறதில்லடி. வரேன்டி, எனக்கு ஒரு சான்ஸ் வரும், உன்னை விட போறதில்லடி.
ஏய், என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வந்தா கதவு திறக்காம அவன் கூட ஏண்டி போல?
என்ன சொல்ற? நான் உன் பொண்டாட்டி இல்லையா?
நீ என் கூட ஓடி வந்தவடி. யாரும் பார்க்காம சர்ச்சில் ஒரு மாலையை போட்ட. அது கல்யாணம் எப்படி ஆகும்? அது ஒரு கான்ட்ராக்ட் தான்.
டேய் பொறுக்கி, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி தப்பான வேலை செய்ய மாட்டேன்.
பண்ணலனா உன் உசுர நான் எடுத்துருவேண்டி. அங்க போய் உக்காரு, உக்காருடி. இப்போ நான் அவன்கிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கேன். நீ ஜஸ்ட் போயிட்டு கண்ணை மூடிக்கிட்டா போதும். அவன்கிட்ட அடமானம் வச்சதெல்லாம் அவன் திருப்பி கொடுத்துருவான். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க, இப்பவே போறேன்.
இன்னொரு விஷயம் கேளு. இதே மாதிரி விஷயம் நாளைக்கு இன்னொன்னு இருக்கு. இன்னொரு லட்ச ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு லட்சம் கிடைக்கும். அப்படி லட்ச லட்சமா சம்பாரிச்சுட்டு இந்த ஊரை விட்டே போயிடலாம். அங்க நீ சந்தோஷமா இருக்கலாம். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க, எனக்கு நல்லாவே புரிஞ்சுது.
சரி, நீ அவன்கிட்ட போ.
கண்டிப்பா போறேங்க.
அப்படி வா வழிக்கு.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே செய்யற. ஒரு நிமிஷங்க.
வாடி. என்ன இவ்வளோ லேட்டு? சரக்கு போடுறியா? வா உக்காரு. இப்போ நான் சொல்றதை கேட்கறதுனால சரக்கடிக்க கத்துக்க, ரொம்ப சுகப்படுவ. பொழைக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும்டி. நீ ஒருத்தி மட்டும் இல்லை, உன்ன மாதிரி ஆளுங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீ என் முதல் பொண்டாட்டியே கிடையாதுடி. உன்ன மாதிரி எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் இப்போ வரைக்கும் 15 பேரை மாத்திட்டேன்டி.
உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். வா சரக்கடி.
வேண்டாங்க, வேண்டாம், நீங்களே குடிங்க.
Okay, very good. என்னது அது, பின்னாடி ஏதோ ஒளிச்சு வச்சிட்டு இருக்க? காட்டு.
நீ என் கண்ணிலேயே படக்கூடாது. பட்டன்னா உன்னை உயிரோட விடவே மாட்டேன், கொன்னுடு வேண்டாம்.
எரியுதுடி, காப்பாத்துடி.
ஜாகிரதை.
ஏய் காப்பாத்து. ஏய் எங்கடி போற?
ஐயோ ராதிகா, உனக்கு அவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துருச்சா?
ஆமா மாமா, நான் இங்கிருந்து போறேன் மாமா.
எங்க போவ?
உங்களுக்கு நான் பண்ண துரோகத்துக்கு கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன்.
அக்கா, நீங்க போக கூடாது.
அன்பான உங்க இல்லற வாழ்க்கைக்கு இடையில நான் ஒரு கரையா இருக்க விரும்பல. நான் போறேன். எனக்கான வழியை நான் தேடி போறேன். இனி என்ன மறந்துருங்க.
என் மனைவி ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவ அவ வாழ்க்கையை அவளே கெடுத்துக்கிட்டா பாவம்.